நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் தமிழகம் முழுவதும் DA DR உயர்வு, அகவிலைப்படி மாற்றம், Happy News. என்ன வகையான அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எந்தெந்த அரசு ஊழியர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த DA DR உயர்வு வழங்கப்படும், எப்பொழுது கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா, இதற்கான நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் முன்தேதியிட்டு 3% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப அகவிலைப்படி உயர்வில் உயர்த்தி அறிவிக்கப்படுகிறது. பெரும்பாலும் 3 அல்லது 4% உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அடிப்படை சம்பளம் அடிப்படையில் கணக்கிடப்படும் இந்த அகவிலைப்படியானது 100% என்ற அளவிற்கு வரும்போது அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படும். அதன் பிறகு அந்த சம்பளத்துடன் அகவிலைப்படி அறிவிக்கப்படும். மேலும் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள கமிஷன் அமைக்கப்படும் போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் சம்பளம் மாற்றி அமைக்கப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கும் இதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய அரசு அறிவித்து பல மாதங்கள் கழித்து அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டு முன் தேதியிட்டு வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்தபடி கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசு அறிவித்ததும் ஒரு சில நாட்களிலேயே மாநில அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்வு அறிவித்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. ஆனால் தமிழக அரசு அறிவிக்காமல் இருந்தது. ஏற்கனவே பழைய ஓய்வூதியம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்கள் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படாதது குறித்து கோரிக்கை எழுப்பி வந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தலைமைச் செயலக சங்கமும் இது தொடர்பாக கோரிக்கை முழக்க கூட்டத்தில் பேசியதுடன் முதல்வருக்கு கோரிக்கையும் வைத்தது. இந்த நிலையில் தமிழக அரசு ஊழியர்களின் ஆசிரியர்களுக்கு 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் முன்தேதியிட்டு 3% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழக மக்களின் நலனின் அன்பும் அக்கறையும் கொண்டு பல சீர்திருத்த முன்னோடி நலத்திட்டங்களை தீட்டி தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. மக்களுக்கான வழங்கப்படும் பல்வேறு நலத்திட்டங்களை தீட்டுவதிலும் அந்த திட்டங்களை முழுமையாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையிலும் களப்பணி ஆற்றுவதிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள்.
அவர்களது நலனை கருத்தில் கொண்டு மாநில அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் கடந்த 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் மத்திய அரசு அறிவித்துள்ள அகவிலைப்படிக்கு இணையாக மாநில பணியாளர்களுக்கும் அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதனால் தற்போது 55% உள்ள அகவிலைப்படி 3% உயர்த்தப்பட்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் 58% உயர்த்தி வழங்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வால் 16 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 1829 கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களின் நலன் கருதி இதற்கான கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்யும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.